இன்றைக்கி ஜூலை 1. ஸோ என்னோடய பாப்பாவோட செகண்ட் பர்த்டே. ஸோ ஹர்ஷ்மிகாவுக்கு செகண்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப கிராண்டாலாம் பண்ணலைங்க. ஃபஸ்ட்டு பர்த்டே வந்து சரி ஓகே நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணோம். செகண்ட் பர்த்டே அப்படிங்கிறனால நாங்கள் ரொம்பவுமே ஓரளவுக்கு சிம்பிளாக எங்களால் முடிஞ்ச அளவு பண்ணி முடிச்சிருக்கோம். ஆக்சுவலாக காலையில் பார்த்தீங்கன்னா 7 o'clock ஏர்லியாக கிளம்பிட்டோம். எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில்ட்ரன்ஸோட ஆசிரமம் தான் போயிட்டுருக்கோம். அவங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து நாங்கள் பே பண்ணியிருந்தோம். ஸோ நம்ம எதுவும் வாங்கி கொடுக்கக்கூடாது, நம்ம பே பண்ணால் அவங்களே அதை அரேஞ்ச் பண்ணிப்பாங்க. நம்ம போய் சர்வ் பண்ணிவிட்டு நம்ம அவங்கக்கிட்ட பிளெஸிங்ஸ் வாங்கிட்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப மிஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் இங்கே வரும்போது கரெக்டாக ஒரு 7:15 அந்த ரேஞ்ச் இருக்கும். பார்க்கவே பார்த்திங்கன்னா ரொம்ப பனிமூட்டமாக இருந்தது. அப்படியே அந்த சில்னஸ் அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ண முடிஞ்சது. அந்த ரொம்ப அந்த காற்றுக்கும் அந்த கிளைமேட்டுக்கும் சூப்பராக இருந்துச்சு. ஒரு ரீல்ஸ் பண்ணலான்னு நினச்சேன். பட் ஆனால் அங்கே வந்து கேமரா அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுவே வந்து ஒரு சில கிளிப்பிங்ஸ் மட்டும் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வெளியே இருக்கும் போதெல்லாம் ஷூட் பண்ணது. உள்ளே வந்து டைனிங் ஏரியா அதெல்லாம் வந்து எதுவுமே வந்து அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்க வீடியோ எடுத்து வந்து நம்மளுக்கு சென்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. பாப்பா விஷ் பண்ணுறது மட்டும் வீடியோ எடுத்து அனுப்புகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் கூடயே தான் இருந்தோம். அவங்க அந்த ஒரு வீடியோ மட்டும் அனுப்புவாங்க. அண்ட் சர்வ் பண்ணும்போது பார்க்கும்போது ரொம்பவுமே கஷ்டமாக இருந்துச்சு. ஆக்சுவலாக ஃபஸ்ட் டைம் போய் நான் வந்து இப்படி போய் நான் வந்து ஆசிரமத்துக்கு வந்து பண்ணுறேன். ஆக்சுவலாக அந்த குழந்தைகளுக்கு சர்வ் பண்ணும்போது உண்மையாகவே ரொம்பவுமே ஃபீலிங்காக இருந்துச்சு. ஆக்சுவலாக நான் கோயிலுக்கு போகும்போது கூட பர்த்டே ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா ஆசிரமம் போகலான்னு இருந்தோம். சரி இங்கே லேட் ஆயிடுச்சு, இவங்க வெயிட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இங்கே வந்துட்டோம். ஆக்சுவலாக கோயிலுக்கு போக முடியலையேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் உண்மையாக சொல்கிறேன், கோயிலுக்கு போயிருந்தால் கூட இவ்வளோ மனசு சாட்டிஸ்ஃபைடாக இருந்திருக்காது. அந்த குழந்தைங்களுக்கு அவங்க சாப்பிட்றதுக்கு கொடுக்கும்போது தான் ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. இனி எந்த ஃபங்க்ஷன் வந்தாலுமே கண்டிப்பாக இவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சது பண்ணலாம் அப்படின்னு வந்து நானும் என் ஹஸ்பண்டும் டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். வரும்போது வீட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டு ஒரு கோவில், எங்களோட ஃபேவரட் கோவில் முருகன் கோயில். நான் ஆல்ரெடி ஒரு வ்ளாகில் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த கோயிலுக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனை மட்டும் பண்ணிவிட்டு பாப்பா வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டாங்க. அண்ட் அதை முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். ஈவினிங் போல் வந்து ஃப்ரெண்ட்ஸ், இவரோட ஃப்ரெண்ட்ஸ் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் நாங்கள் வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரத்தில் அம்மா அப்பா வந்துட்டாங்க. ஆனால் அவங்க பேக்லேருந்து இந்த கிஃப்ட் கவர் பார்த்துட்டா. அதை வந்து ஓப்பன் பண்ணு ஓப்பன் பண்ணுன்னு ஒரே ஓரியாட்டம். ஆக்சுவலாக இவளுக்கு வந்து எது கொடுத்தாலும் இந்த மாதிரி பேக் பண்ணி கொடுக்குறது அவளுக்கு பிடிக்கும்னு நான் சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட ஆல்ரெடி. அதே மாதிரி அம்மாவும் இந்த மாதிரி பேக் பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. அது ஓப்பன் பண்ணணும் பண்ணணும்னு அவள் விடவே இல்லை. சரி ஓகே நாங்கள் ஈவினிங் கொடுத்துக்கலான்னு சொன்னால் அப்பா அவள் ஓப்பன் பண்ணட்டும் விட்டுருன்னு சொல்லிட்டாரு. சரி ஓகேன்னு சொல்லி அவள் வந்து அதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டா.
ஸோ ஹர்ஷ்மிகாவோட ஃபர்ஸ்ட் பர்த்டே கிஃப்ட் வந்து கொலுசு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க அம்மா அப்பா. ஸோ அவளுக்கு வந்து ஹாப்பி. ஸோ அது வாங்கிட்டு வந்தோன்னா அப்ச்சிக்கிட்ட கொடுத்து போட்டு விடுங்க அப்ச்சின்னு சொன்னால் சரின்னு சொல்லி அப்பாவும் போட்டு விட்டாச்சு. ஸோ அதை முடிச்சுட்டு தூங்கியாச்சு. லஞ்செல்லாம் முடிச்சுட்டு அண்ட் ஈவினிங் வந்து ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகிட்டோம். ஆக்சுவலாக யாரும் நாங்கள் இன்வைட் பண்ணல, ரிலேட்டிவ்ஸ்லாம் கூப்பிடல. எங்கள் பெரிய மாமியார் வீடு மட்டும் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவரோட ஃப்ரெண்ட்ஸ் தான் அவங்க வந்திருந்தாங்க. அப்புறம் அம்மா அப்பா, அவ்வளோதான். குழந்தைகளுக்கு தான் வந்து குழந்தைங்கனாலே ரொம்ப பிடிக்குமே. ஸோ குழந்தைங்க இருந்தால் அவள் வந்து ரொம்ப ஹாப்பி. ஸோ அது வந்து நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருந்தா. அண்ட் பக்கத்தில் இருந்த எல்லா குட்டீஸுமே வந்து நாங்கள் வந்து இன்வைட் பண்ணியிருந்தோம். அண்ட் அவங்க கூடயுமே நல்லா வந்து ஜாலியாக வந்து ஹர்ஷ்மிகா பாப்பா வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. அண்ட் கேக் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க சொன்ன டைம்லேருந்து ஒரு 10 minutes to 15 minutes late ஆயிடுச்சு. ஸோ டின்னர் அது முடிச்சுட்டு வந்து டின்னர் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். ஸோ கேக் வர டிலே ஆனனால குழந்தைகளுக்கெல்லாம் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் கேக்கும் வந்து ஃபைனலாக வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு அண்ட் நானும் அவங்க அப்பாவும் பார்த்திங்கன்னா அவளுக்கு ஒரு கிஃப்ட் பண்ணியிருந்தோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹார்ஸ் தான் கொடுத்துருந்தோம். ஸோ இது அவளுக்கு வந்து அந்த ஹார்ஸ் டாய் வந்து ரொம்ப பிடிச்சது. லாஸ்ட்டாக நாங்கள் பர்த்டேக்கு முன்னாடி கொஞ்சம் வெளியே போகும்போது அவ அது வந்து கேட்டுகிட்டே இருந்தா வேணும்னு. சரி ஓகே, நாங்கள் வந்து இவங்க அப்பா சொன்னார் சொல்லி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தேக்கில் வந்து சொல்லி பண்ணி கொடுத்தாங்க. அண்ட் இது வந்து ஒரு 10 வயசு ஆனாலும் அது வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாக தாங்குனாங்க. நான் கூட உட்காந்து விளாண்டு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அண்ட் அவளுக்கு அது ரொம்பவுமே வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சது வந்து அவளுக்கு இந்த கிஃப்ட் வந்து அவளுக்கு ரொம்ப பிடிச்சது. இப்போ வரைக்குமே வந்து அவள் அதில் உட்காந்து தான் சாப்பிட்றதே. அண்ட் அவளுக்கு தோணும் போதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து பயப்பட்டுட்டு இருந்தா, இப்போ அவளே வந்து ஏறி உட்காந்து நல்லா விளாட ஆரம்பிச்சிட்டா. ஸோ இந்த கிஃப்டில் வந்து அவள் ரொம்ப வந்து சாட்டிஸ்ஃபைடு. எங்களுக்கு கொடுத்ததுலேயே வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக பைக் தான் கொடுக்கலான்னு பிளான் பண்ணோம், அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இது கொடுத்துட்டோம். So happy.
அண்ட் இவங்க ஆஃபீஸில் இருந்து வந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு பெரிய டெடி பேர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க பெரியம்மாவும் பெரியப்பாவும் வந்து பாப்பாவுக்கு ஒரு அவள் கையில் வச்சுருக்க அந்த ஹார்ட்டின் வந்து ப்ரெசென்ட் பண்ணாங்க.
அண்ட் மாமா வந்து டாக்டர் செட் கொடுத்தாங்க. என் பெரிய அத்தை வந்து பாப்பா ஃபோட்டோ போட்ட பில்லோ கொடுத்தாங்க.
எங்கள் அப்பா வந்து ஒரு 2 கிஃப்ட் கொடுத்தாரு. ஆக்சுவலாக அவளுக்கு மேக்கப்பு கிட்ட ரொம்ப பிடிக்கும். அதனால லாக்மேல 2 லிப்ஸ்டிக் வாங்கி பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அண்ட் அத்தை ஒரு ட்ரெஸ் கொடுத்தாங்க. அண்ட் அம்மா ஒரு ட்ரெஸ் கொடுத்தாங்க. ஸோ எல்லா கிஃப்ட்டும் வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டா. அண்ட் ஃபைனலாக அவங்க பெரியப்பா பெரியம்மாவும் ஒரு ட்ரெஸ் வந்து கொடுத்தாங்க.
ஸோ ஹர்ஷ்மிகாவோட செகண்ட் பர்த்டே இப்படி தான் போச்சு. ஸோ எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அவளும் ரொம்ப என்ஜாய் பண்ணா. ஸோ அந்த டே வந்து ரொம்ப சூப்பராக போன மாதிரி ஃபீல் ஆச்சு. சரியான ஆட்டோ மேடமு பாட்டை போட்டு ரொம்ப சூப்பராக ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ thank you for வாட்சிங் ஆல். இந்த மாதிரி வீடியோஸ் பிடிக்கும் அப்புறம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் ஆஷ்ரம் போன வீடியோ வந்து இந்த லாஸ்ட் லைன் அட்டாச் பண்ணுறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். பாய்.
ஹாய் குட்டீஸ், குட் மார்னிங் டா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சரண் சார் அண்ட் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் நமக்காக வருகை புரிஞ்சிருக்காங்க. நமக்காக மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எதனால் அப்படின்னா அவங்க பொண்ணு ஹர்ஷ்மிகா பாப்பாவுக்கு செகண்ட் பர்த்டே முன்னிட்டு தான் நமக்காக இந்த ஒரு ஏற்பாடு. ஸோ நம்ம எல்லாரும் சேர்ந்து ஹஸ்மிகா பாப்பாவுக்கு ஒரு பர்த்டே சொல்லிடலாமா?